வணக்கம் அனைவருக்கும், நான் உங்கள் பார்த்திபன். சமீபத்தில் பெஞ்ச மழையில் பார்த்தீங்கன்னாக்கா அம்பகரத்தூர்ல இருந்து திருநள்ளாறு வரைக்கும் உள்ள சாலைகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருநள்ளாறுல இருந்து காரைக்கால் வரைக்கும் உள்ள சாலைகளில் பெரிய பெரிய பள்ளங்கள். அந்த பள்ளங்கள் வந்து இரவு நேரத்தில் வரும்போது அந்த பள்ளங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியறதில்ல. வண்டி வாகனங்கள் வந்த வேகத்துக்கு வேகமாக அதில் விழுந்து டபார்னு விழுந்து அதுக்கப்புறம் இழுக்கிறாங்க. அதனால் அவங்க கீழே விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உயிர் சேதம், உடல் சேதம், வாகன சேதங்கள், பொருள் சேதங்கள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மழை காலங்களுங்கிறதுனால நம்ம இந்த விஷயத்தை பெருசுப்படுத்தலை. ஏன்னா மழையில் அந்த ரோட்டில் வந்து நம்ம பஞ்சர் பண்ணணுன்னாக்கா அது ஒட்டாது, நிற்காது, மறுபடியும் அதே நிலைமைக்கு வந்துடும். அதனால் பொதுப்பணித்துறையோட காஸ்ட் வேஸ்ட் ஆகுங்கிறதுனால நம்ம அதை ஹைலைட் பண்ணலை. ஸோ இப்போ மழைகள் விட்டதுனால நான் இந்த விஷயத்தை பேசுகிறேன். ஏன்னா மறுபடியும் மழைகள் சொல்லியிருக்கிறாங்க. இதில் நீங்கள் சமீபத்தில் செஞ்ச மிகப்பெரிய தவறு என்னன்னாக்கா அதில் அந்த கிராவலை கொண்டு வந்து கொட்டினது தான். அது பொதுப்பணித்துறை துறை சார்ந்த அதிகாரிகள் தான் செஞ்சிருக்கிறாங்க. அந்த கிராவலை கொட்டினதுனால வாகனங்கள் வேகமாக அந்த பள்ளத்தில் இறங்கும்போது, கனரக வாகனங்கள் இறங்கும்போது அது செதறி ரோடு ஃபுல்லாக கிடக்கு. அதில் இருசக்கர வாகனத்தில் போகிறவங்க சறுக்கிக்கிட்டு கீழே வர்றதுக்கு நூறு சதவிகிதம் வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை உடனடியாக தொடச்சி எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணிவிட்டு அந்த இடத்த இன்னும் கொஞ்சம் நல்லா நோண்டி எடுத்துட்டு நல்லா பர்மனெண்ட்டாக போடுங்க. நான் இதுக்கு முன்னாடி பொதுப்பணித்துறையில் இருக்கிற ஜே ரவிச்சந்திரன் சார் அவர்கிட்ட கேட்கும்போது இந்த ரோடு போட்டு நான்கு வருடங்கள் முடிஞ்சதுனால புது ரோடு போடுறதுக்கான இது கால்ஃபர் ஆயிடுச்சு, சேங்ஷன் ஆயிடுச்சு டெண்டரு, அதனால அந்த ரோடை போட போறேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொல்லி நீண்ட நாட்கள் ஆகுது, அதுக்கான வேலைகள் நடந்த மாதிரி எனக்கு தெரியல. ஸோ மறுபடியும் இந்த மாதிரி அடுத்தடுத்து வேலைகள் தள்ளி போகுங்கிறதுனால இந்த பஞ்சர் ஒர்க்கை வந்து சரி பண்ணிடுங்க. சரி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கிராவல் ரோட்டில் கொட்டின கிராவலை தயவு செய்து கூட்டி அள்ளிடுங்க. ஏன்னா நம்மளால ஒரு விபத்தை தடுக்க முடியலன்னா கூட விபத்து நடக்காம இருக்கிறதுக்கான ஏற்பாடு நம்ம செய்யலாம்ல. அதுக்கு தான் விலை மதிப்பில்லாத உயிர் தொடர்ந்து விபத்துகள் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அது மாதிரி இந்த பள்ளத்தில் விழுந்து நமக்கு ஒரு உயிர் சேதம் ஆகிடக்கூடாதுங்கிறதுனால முன்னெச்சரிக்கையாக தான் இது, வேற எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது, ஒரு முன்னெச்சரிக்கை தான். இதே மாதிரி கிராவல் கொட்டி அந்த கிராவல் இருக்கும்போது வண்டியை ஒரே சைடாக கொண்டுட்டு போய் விபத்து, வண்டி நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது தான் நம்ம செல்லூர் கான்ஃபோர்ட் பெட்ரோல் பங்குக்கு பக்கத்தில் ஒரு விபத்து ஒரு ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த, நாலு வருஷம் இருக்கும் நினைக்கிறேன் சம்பவம் நடந்து, அது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ அது மாதிரியான விஷயங்கள் நடந்துடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் தான். இந்த வீடியோ பார்க்குற நபர்கள் வந்து இது நமக்கு தேவையானதா, இவர் பார்த்திபன் பேசுகிற விஷயம் நல்ல விஷயமானு தெரிஞ்சதுனாக்கா பார்த்துட்டு கடந்து போகாதீங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்கள் அதில் பகிர்ந்தால் நல்லா இருக்குங்கிறது என்னோட கனிவான வேண்டுகோள். பொதுப்பணித்துறை சார்ந்த அதிகாரிகள் உடனடியாக இந்த கவனத்தில் எடுத்து மழை இல்லாத பட்சத்தில் இந்த ரோட்டை உடனே சீர் செய்து அந்த கிராவல் எல்லாத்தையும் கூட்டி எடுத்துட்டு அந்த கிராவல் கொட்டி அந்த பள்ளத்தை மூடணும்னு நினைக்கிறதெல்லாம் ஒரு சாதாரணவங்க செய்கிற வேலை. அதெல்லாம் யாரும் செஞ்சாலும் வாகனங்களை போகும்போது ரோட்டில் செதறுங்கிறது எல்லாருமே தெரியும். ஆனால் எப்படி தான் அந்த வேலையை நீங்கள் செய்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ அது மாதிரியான வேலைகள்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம். என்று மக்களுக்காக நானும் போராளி பா பார்த்திபன்.